Hi friends, welcome to Cook with Sangeetha. So நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க பாருங்கள், ஈரோடு அம்மாச்சி வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Welcome welcome to Cook with Sangeetha.
உண்மையாகவே நான் வந்து வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். எங்கள் மேரேஜுக்கு வந்திருந்தாங்க, அப்போ பார்த்தோம். அதுக்கப்புறமா எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கிருஷ்ணாவோட வீட்டில், அதாவது கிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். கண்டிப்பாக இவங்ககிட்ட சொல்லாமையே நான் வந்துட்டு ஆஃப் அன் ஹவர் இருக்கும்போது ஃபோன் பண்ணேன், உங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அதுவும் இன்னைக்கு சண்டே, அவங்கள வந்து நான் தூங்க விடாமல் எழுப்பி விட்டுட்டேன்.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அந்த ஆஃப் அன் ஹவர்லேயும் எனக்காக அவங்க வந்து ஒரு பாயாசம், அதுக்கப்புறம் இல்லை நல்ல ஒரு யூடியூபர் அப்படின்றத காமிச்சிருக்காங்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்னென்னா ஒரு பாயாசம் ஆஃப் அன் ஹவரில், அதுக்கப்புறம் வந்து பன்னீரில் ஒரு சில்லி, வெங்காய பஜ்ஜி, டீ வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு யூடியூபர், நல்ல ஒரு சமையல்.
ஸோ எனக்கு வந்து மொத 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 எனக்கு வந்து ரொம்ப happy. Love you. So எனக்கு என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் இவங்க.
Thank you.
ஓகே, ஸோ இவங்களை எப்போ பார்த்தனோ அதுலேருந்து ஸோ Very Happy. வந்து அடுத்த ஒரு இதில் வந்து நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து கலக்க போகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வந்து
இவங்க ஊர் வந்து கேரளால இருக்க வீடு, தோட்டத்து வீடு இருக்கு. அதுல வந்து நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்னுடைய சமையலையும் இவங்களோட சமையலையும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு சமைச்சு காட்டுறோம்.
சரி, எஸ், கலக்க போகிறேன். okay, தொடர்ந்து
Thank you for வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி சமையல், Cook with Sangeetha சமையல்.
கரெக்ட், எஸ், ரெண்டு பேரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா,
அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you, bye.
அதாவது என்னைய பார்க்குறவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் மேரேஜுக்கு வந்து Cook with Sangeetha வந்திருந்தாங்கல்ல, அவங்க சமையல், அதாவது அவங்க இட்லி பொடியை பார்த்து நான் செஞ்சேன், ரொம்ப நல்லா இருந்தது, அது மாதிரி சாம்பார் பொடி நல்லா இருந்தது, பிரியாணி மசாலா நல்லா இருந்ததுன்னு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க.
இல்லை
இவங்க கிட்ட பார்த்துட்டு நிறைய பேர் மசாலா நல்லா இருந்ததுன்ட்டு என்கிட்டயும் அவங்கக்கிட்டே சொல்லுவாங்க, என்கிட்டயே சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு போட்டி பொறாமைன்றது எதுவுமே கிடையாது.
உண்மை.
எதுவாக இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து எல்லாம் ஷேர் பண்ணிக்குவோம்.
இவங்க சொன்னதுனால தான் எங்கள் ஹஸ்பண்ட் ஓப்பனாக சொல்கிறேன், அவர் வந்து மசாலா பண்ணும். நான் 500K subscriber இருக்கும்போது ஒரு சிலர் ஃபாரினில் இருக்கிறவங்களாம் கேட்டாங்க. பட் நான் வந்து அப்போ எடுத்துக்கல, அவர் சொல்லி கூட நான் கேட்கல. எனக்கு இவங்க மேலே வந்து அவ்வளோ ஒரு மரியாதை. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஹானஸ்ட் ஃப்ரெண்டுன்னா இவங்கன்னு சொல்லுவேன் அதில்.
கண்டிப்பா.
ஸோ அதனால இவங்க எது சொன்னாலும் நான் கேட்பேன், ஏன்னா அது என் நல்லதுக்காக தான் இருக்குன்னு. ஸோ அதான்
நிறைய பேருக்கு தெரியாது நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ட்டு.
ஃப்ரெண்டுன்னு.
ஃப்ரெண்டை தாண்டி ஒரு அக்கா தங்கச்சின்ற ஒரு உறவு.
ஆமாம், எஸ், நான் எதுனாலும் வந்து நல்லது கெட்டதுன்னா இவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன்.
கண்டிப்பா
அதே மாதிரி தான் அவங்களும்.
கண்டிப்பா
ஏன்னா அப்படி பேசும்போது எங்களுக்கே எவ்வளோ ஒர்க் பண்ணுறோம், அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், அந்த கவலையெல்லாம் மறந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஃபீலிங் இருக்கும்.
ஒரு கஷ்டம்னா கூட அதுக்கு அவங்க சொல்கிறது எனக்கு கரெக்டாக தெரியும், நான் சொல்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி பட் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
எங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷம்.
ஸோ
கண்டிப்பா நீங்க Cook with சங்கீதாவோட மசாலா எல்லாமே நீங்க வந்து வாங்கி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நானும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்கேன்.
இல்லை, எனக்கு வந்து வழிகாட்டியே நீங்கள் தான். ஸோ என்ன சொல்கிறது, இல்லை, அவ்வளோதான்.
என்னது?
Okay, bye bye bye.
Thank you for வாட்சிங். என்ன சொல்றது, Thank you for வாட்சிங் Cook with Sangeetha சமையல்.
Erode அம்மாச்சி சமையல்.
Okay, <laughs> bye.